Oneindia Howzat நேயர்களுக்கு வணக்கம். India vs இங்கிலாந்தோட அந்த Test சீரிஸ், அஞ்சு மேட்ச் Test சீரிஸ் ஒரு வழியா ஒரு முடியும் தருவாய் வந்துருச்சு. லாஸ்ட் டெஸ்டோட ஃபர்ஸ்ட் டே முடிஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சு, India எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இதுல பல மைல் ஸ்டோனான விஷயங்கள்லாம் நிறைய இருக்கு. இதெல்லாம் பத்தி பேசுறதுக்காக former state cricketer doctor V V Giri நம்மளோட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு ஒரு ஃபேசினேட்டிங்கான சீரிஸ் அப்படின்னு சொல்லணும் இங்கிலாந்துக்கும் India வுக்கும். அது ஒரு கம்ப்ளீட்டான கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இன்னைக்கு டே எப்படி இருந்துச்சு, இந்த டெஸ்டோட ஸ்டார்ட் எப்படி இருந்துச்சுங்க சார்?
இங்கிலாந்து வந்து நல்ல டஃப் ஃபைட் கொடுத்தாங்க இந்த சீரீஸ் ஃபுல்லாக. ஃபர்ஸ்ட் Test வந்து கொஞ்சம் கேப் கொடுத்தாங்க India, ஒன் நைன்டி எயிட் ஏதோ கொடுத்துட்டு அப்புறம் உதப்பட்டாங்க இல்லையா? கரெக்ட்.
ஆமா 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 சார்.
லீட் எடுத்த அப்புறம் கொஞ்சம் கேப் கொடுத்தாங்க, உள்ளே பூந்துட்டாங்க.
லீட் எடுத்தது.
அண்ட் அந்த மாதிரி so they they fought well, right? And second thing வந்து யூஸ்வலாக அவங்க பிளேயர்ஸ் வந்து சிக் ஆகிட்டு ஊருக்கு போயிடுவாங்க.
ஓகே
Not avail. பாதி பேர் வந்து அதுக்கு பேர் வந்து டெல்லி டம்மின்னு சொல்லுவாங்க.
okay okay sir.
அதாவது India வுக்கு வந்தாலே அவங்க வயிற்றுல வலி வலி வந்துடும் அது மாதிரி.
Okay okay
பட் அதெல்லாம் எதுவுமே இல்லை இந்த தடவை. தர்மஸ் தரம்ஷாலா கிரவுண்ட் வந்து out of the world sir. பா பின்னாடி வந்து ஸ்னோ மவுண்டன், இங்கே முன்னாடி இது ஃபுல் வெயில், க்ளவுடே கிடையாது.
okay ஓகே.
ரொம்ப நல்லா இருந்தது. அண்ட் ஸ்பெக்டேட்டர்ஸ் எல்லாம் ஸ்வெட்டர் போட்டுருக்காங்க, including Dravid and others. Not only sweaters, அவங்க அப்படியே விண்ட் ஷீட்டர்ஸ் போட்டிருக்காங்க.
Hand ஆமா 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 ஆமா.
ரொம்ப நல்ல, ரொம்ப இது பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். நல்ல இந்த இது மாதிரி கிளைமேட்ல விளையாடுது.
ஓகே
கரெக்ட்.
ஓகே. இந்த மேட்சுக்குள்ள போறது.
அது இன்னும் top of the
ஆமா ஆமா சார், ஆமா சார். இந்த மேட்ச் உள்ள போறதுக்கு முன்னாடி ஆஹ் முன்னாடி நம்ம சொன்ன மைல் ஸ்டோன்ஸ் நிறைய இருக்குன்னு, பர்டிகுலரா நம்ம ஊர் பாய் Ashwin ஒரு டெஸ்ட்ல ஒரு ஹண்ட்ரட் Test ஆடுறன்றது ரொம்பவே ஒரு பெரிய விஷயம்.
top of the mountain
அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இது வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா இப்போ ஸ்ரீகாந்த் யாராவது ஹண்ட்ரட் Test விளையாடினாக்க அது நான் வந்து மற்றவங்க சச்சின் விளையாடுற மாதிரி இல்லைனாக்கா இந்த டிராவிட் விளையாடுற மாதிரி அப்படியே ஒத்துக்கலாம்.
ஓகே ஓகே
சச்சின் வந்து there is one word in English called against all odds.
okay
அதாவது அவனுக்கு வந்து நான் வந்து இதை ஓப்பனாக சொல்லலாம், அவனுக்கு enemy within the team, within the B C C I. Okay, so அந்த சமயத்தில் வந்து பணம் வச்சு உயிரை கொடுத்து நூறு Test விளையாடுறது பெரிய விஷயம்.
ஓகே
ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஏமாந்தாக்கா ட்ராப் பண்ணிடுவாங்க.
ஓகே.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு கூட்டம் வந்து அவனுக்கு அகெயின்ஸ்டா இருக்கு,
சச்சினுக்கு, ஐ மீன் Ashwin உக்கு அகேன்ஸ்டா இருந்துச்சு.
Ashwin உக்கு அகெயின்ஸ்டா.
Okay okay
அதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பட் திருப்பி நான் இன்சிஸ்ட் பண்றேன்.
okay
அதை வந்து Ashwin வந்து ரிட்டையர் ஆனப்புறம் அதெல்லாம் வெளியே சொல்லுவார்,
ஓகே ஓகே. அவரோட சேனல் வேற இருக்கு அப்படின்னு சொல்றீங்க.
பயோகிராஃபியில் வெளியே சொல்லுவார் அவர். ஆமாம், ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு லைஃப்ல அவர் அந்த மாதிரி. ஏன்னா அவர் சப்போர்ட் பண்ணது வெரி ஃபியூ பீப்புள். இப்போ Rohit சர்மா ஃபுல் சப்போர்ட் பண்றாரு அவரை.
Okay okay
அதனால தான் Rohit சர்மா போய் கட்டினார் ஃபர்ஸ்ட் எல்லாத்தையும். அண்ட் ஜடேஜா நல்லா சப்போர்ட் பண்ணுறாரு. அது மாதிரி வெரி ஃபியூ பீப்புள் ஃப்ரெண்ட்ஸ். அவர் எழுதினார் ஒரு ஞாபகம் இருக்கா, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல ஃப்ரெண்ட்ஸே இல்லை அப்படின்ட்டு.
Okay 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 sir. Sir இப்போ அந்த விஷயத்தை நீங்க தொட்டதுனாலேயே நான் கேட்கிறேன்.
அது மாதிரி எழுதினார் அவர்.
இப்போ ஒரு ஹண்ட்ரட் Test ஆடி இருக்காரு. ஆனா அவர் அந்த ஹண்ட்ரட் Test ஆடும்போது towards our end of the கரியர்ல இருக்காரு. இன்னைக்குமே வந்து ஒரு ஃபோர் ஃபோர் எடுக்கிறது, முக்கியமான டயத்துல வந்து டீமுக்காக இருக்குதுன்னு இருக்காரு. ஆனா அவருக்கான ஃபுல் கிரெடிட்டை இந்தியன் டீம் கொடுத்தாங்களா? ஏன்னா நிறைய இடத்துல டிராப் பண்ணியிருக்காங்க, ஓவர்சீஸ்ல அவர் எடுக்காம பண்ணியிருக்காங்க.
கொடுக்கல கொடுக்கல, அதுதான் சொல்ல வரேன்.
ஆ. ஓகே.
ஐயோ ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்க சொல்றது கரெக்ட். அவருக்கு உள்ள அந்த கிரெடிட் கொடுக்கல. யாரோ ரெண்டு மூணு பேர் எழுதினாங்க. வேற கண்ட்ரியில் விளையாண்டாக்க எத்தனை எழுநூறு விக்கெட் அறுநூறு விக்கெட் எடுத்திருப்பாரு அவர்.
ஆமா ஆமா.
ஏன்னா இவரை ட்ராப் பண்ணி ட்ராப் பண்ணி சித்திரவதை பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் சொல்ல வரேன்.
ஓகே ஓகே
நம்ம அதாவது எனிமி வித்தின், நமக்குள்ளேயே எனிமி அந்த மாதிரி.
ஓகே ஓகே.
அண்ட் ஆல்சோ இவர் உயிரை கொடுத்து விளையாண்டுருக்காரு. சி இன்ஜுரி ஆகாம எஸ்கேப் ஆயிருக்காரு. Very rarely he got injured.
ம்.
ஆஸ்திரேலியாவில் ஒரு சீரீஸ்ல இன்ஜுரி ஆச்சு போல இருக்கு, அந்த கடைசி Test, கபா Test.
ஓகே.
மற்றபடி வந்து அவருக்கு வந்து இன்ஜுரியே கிடையாது. அவரும் சரி, Rohit சர்மாவும் சரி, பா ரெண்டு பேரும் பல்கியா இருக்காங்க, ஆனால் இன்ஜுரியே கிடையாது.
கரெக்ட்டுங்க சார்.
ரொம்ப நல்லா விளையாடினாங்க. அண்ட் இவர் வந்து ஒரு சுச்சுவேஷன் வந்துருச்சு இவருக்கு. எப்படின்னாக்க, இதுக்கு முன்னாடி பீரியட்ல இந்த மேட்ச் விக்கெட் எடுத்தாலும் அடுத்த மேட்ச் இருப்பார், அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா. ஸோ அப்படி ஒரு லெஜெண்டா ட்ரீட் பண்ணியிருக்க கூடாதுன்றது எல்லாருமே சொல்றதா இருக்கு.
அதெல்லாம் ரொம்ப பேத்தட்டிக் சார். இல்லை, அதெல்லாம் ரொம்ப பேத்தட்டிக் சார். மற்ற சீனியர் பிளேயர்ஸ்லாம் அந்த மாதிரி கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக பத்து Test இருப்பாங்க அவங்க. நம்ம நிறையா பார்த்துருக்கோம்.
ஓகே ஓகே
ஓகே, பர்ஃபார்ம் பண்ணாட்டா கூட பத்து Test இருப்பாங்க.
ஓகே சார். ஸோ எல்லாத்தையுமே கடந்து தான் அவரு இந்த ஹண்ட்ரட் Test ஆடி இருக்காரு.
ஸோ அது வந்து ரொம்ப பேட் லக்.
இப்படி ஒரு முக்கியமான மைல் ஸ்டோனுக்கு வந்திருக்காரு.
அந்த க அவர் கடந்து வந்த பாதை வந்து ரொம்ப முரடான பாதை, க முள் இருக்கிற பாதை. அண்டு வாட்ச் பண்ணி வாட்ச் பண்ணி வந்திருக்காரு வெளியே.
கண்டிப்பா
Pure determination. So more than அந்த Test வந்து அவர் இத்தனை நாள் சர்வை ஆகிறது பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து பெரிய டாக்கிங் பாயிண்ட்.
கண்டிப்பா சார்.
நம்ம வந்து ரசிகர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது.
ஆமா.
ஆனால் அவரை வந்து அமுத்துறதுக்கு நிறைய பேர் காத்திருந்தாங்க. அதுதான் நான் சொல்ல வேண்டிய முக்கியமான பாயிண்ட்.
ஓகே சார். இது இது எல்லாத்தையுமே கடந்து தான் அவர் இன்னைக்கு இருக்காரு. கண்டிப்பா இந்தியன் கிரிக்கெட் ஹிஸ்டரியிலுமே அவர் இருப்பாரு அப்படின்றதான் நம்மளோடது. இன்னைக்கு டே மேட்ச் பார்த்தோம்னா சார், தரம்சாலா நீங்க சொன்ன மாதிரி அந்த ஒரு கோல்டு கண்டிஷன், எல்லாருமோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்துச்சுன்னா, இது இங்கிலாந்துக்கு அவங்களோட ஓவர் காஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரியான ஒரு இடம், ஸோ அவங்க பெர்ஃபார்ம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நேற்று ஒரு பேச்சு போயிட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு ரிசல்ட் அப்படியே வேற மாதிரி இருந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
சார், இது வந்து மார்னிங் வந்து Bumrah and Siraj bowling start பண்ணாங்க.
Okay okay.
அப்போ வந்து ஹெல்ப்ஃபுல் கண்டிஷன்.
ஆமா.
ஓகே, பால் ஸ்விங் ஆச்சு, நிறைய தடவை பீட்டுன்னு அவங்க பேட்ஸ்மேன்.
ஓகே
ஸோ ஆனால் அவங்க விக்கெட் விடாமல் சமாளிச்சிட்டாங்க.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் வந்து யாரும் ஈவன் Ashwin போட்டாரு, அப்பயும் சரியா விக்கெட் ஓயல. ஆனால் அந்த குல்தீப் யாதவ் வந்து போட்டார் பாருங்க, ஒரு ட்ரீம் ஸ்பெல்.
ஆமா, கண்டிப்பா சார்.
பிரமாதமான ஸ்பெல். அந்த ஸ்பெல்ல தான் மாட்டினாங்க. அது பியூர்லி விக்கெட்லேயும் ஹெல்ப் கிடையாது, கண்டிஷன் ஹெல்ப் கிடையாது, தரம்சாலாலும் ஹெல்ப் கிடையாது. It's purely Kuldeep யாதவோட மேஜிக்.
கண்டி ஓகே சார். ஓகே. ஸோ அவர்
சில விக்கெட் பிரமாதமான விக்கெட்ஸ், சில விக்கெட்லாம் அது யாரோ போல்ட் ஆனாங்க.
ஓகே.
அப்பா அன்பிலீவபிள். I think போப்புன்னு நினைக்கிறேன்.
Okay okay
பால் எங்கோ பிச்சா எங்கோ வந்து அடிச்சது. அது பிரமாதமானது.
ஓகே. அதுதான் சார் இப்போ நம்ம நீங்க சொன்ன மாதிரி starting of starting of the டேல வந்துட்டு பயங்கரமான ஒரு ஸ்விங் இருந்துச்சு.
செம்ம performance bowling.
ஓவர் காஸ்ட் கண்டிஷனும் அது ஹெல்ப் பண்ணுச்சு. அப்படி இருக்கும்போதும் நம்ம ரெண்டு குவாலிட்டியான ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருந்தாங்க. விக்கெட் எடுக்க முடியல அப்படின்றது சின்ன டிராபேக்கா பார்க்கலாமா?
நம்ம போலர்ஸ் தானே.
ஆமா ஆமா.
இல்லை, அது பீட்டு நாங்க நிறைய தடவை. ஒரு தடவை பும்ரா ஒரு பால் போட்டாரு, pitching out to the leg stump and going over off stump.
ஓகே. ஆமா ஆமா.
அதெல்லாம் வந்து ட்ரீம் பால், எங்கேயுமே பார்க்க முடியாது. அதெல்லாம் விக்கெட் ஓடுனாக்க கிரிக்கெட்ல வந்து பேட்ஸ்மேனுக்கு பயங்கர லக்கு மச்சம் நான் அந்த மாதிரி.
ஓகே Okay sir.
So நல்லா போட்டாங்க. பட் ஆனால் லக்கு இல்லை, விக்கெட் ஓடல. ரெண்டாவது வந்து அந்த கண்டிஷன் வந்து யூஸ் பண்ணாங்க, எல்லாமே சரியா இருந்தது. ஆனால் விக்கெட் மட்டும் விழாமல் போயிடுச்சு.
கண்டிப்பா. Okay okay. அவங்களுமே நல்லாவே ஆடினாங்க சார். கிராலியும் சரி, டக்கெட்டும் சரி, ஸ்விங்கிங் கண்டிஷன்ஸை நல்லாவே ஓரளவுக்கு விளையாண்டுட்டாங்க.
கரெக்ட்.
ஆனா அதுக்கப்புறம் டக்குன்னு இப்படி ஸ்பின்ல ஒரு கொலாப்ஸ்னே சொல்லலாமாங்க சார் இதை அவங்க அவங்க சைட்ல இருந்து?
ஆமாம், கிட்டத்தட்ட கொலாப்ஸ் தான். பட் அது ஒன்றும் விக்கெட் கொலாப்ஸ் கிடையாது.
ஓகே
ஓகே, பிச்சு வந்து ஃபேர்மாக தான் இருந்தது. பிச்சு கடைசி வரைக்கும் ஃபேர்மாக இருந்தது. Magic spell by Kuldeep Yadav.
Okay okay.
சரி, Ashwin உம் போட்டார், அவருக்கு ஒன்றும் எஃபெக்ட் இல்லை.
ஆமா. ஆ Ashwin உம் விக்கெட்
அப்புறம் ஜடேஜா வந்து போட்டார், அவருக்கு எஃபெக்ட் இல்லை. ஆனால் குல்தீப்புக்கு தான் எஃபெக்ட் இருந்தது.
கண்டிப்பா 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 சார்.
அவர் சில பால் வந்து அன்பிலீவபிள் பால்.
Ashwin உமே எண்ட் ஆஃப் the டேல ஒரு ஃபோர் விக்கெட் எடுத்துட்டாருங்க சார். எடுத்துட்டாரு.
Ashwin அப்புறம் எடுத்தாரு. அவர் வந்து பிஸ்தா போலர் சார், அவர் அவருக்கு தெரியும்.
Okay
கடைசியெல்லாம் வந்து கொஞ்சம் ஏமாந்தாக்க Ashwin பூந்துருவார் உள்ள.
okay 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 sir. ஆனா வந்து இத ஓபன் பண்ணி விட்டது குல்தீப் யாதவ் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, அந்த மாதிரிலாம்
ஃபர்ஸ்ட் அந்த பிரேக் த்ரூ கொடுத்து ஒரு ஒரு மொமெண்டம் கொண்டு வந்து.
இல்லை. ஃபர்ஸ்ட் ஆறு விக்கெட்ல அஞ்சு விக்கெட் சார் அவரு.
ஆமா ஆமா ஆமா.
அதனால வந்து சாதாரண இது போலிங் இல்லை, செம்ம போலிங், அசாத்தியமான போலிங் இது. அது அந்த இவர் ஸ்டம்பிங் ஆனதெல்லாம் out of the world bowling.
Okay sir. Okay sir.
And Jadeja also அந்த ஒன் பர்டிகுலர் விக்கெட், ஜோ ரூட்டோட விக்கெட் வந்து அருமையான விக்கெட்டு. அந்த Delivery இந்த ஆம் பால், அதாவது ரொம்ப கன்சீல்டு ஆம் பால்.
Okay. ஆமா.
அது வந்து டேர்ன் டேர்னுக்கு விளையாடினார் ஜோ Root.
ஸ்ட்ரைட்டா போயிடுச்சு.
இந்த பால் ஸ்ட்ரைட் ஆயிடுச்சு, ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு.
ஆமா ஆமா.
அந்த பிளம் எல்பிடபிள்யூ அது வந்து ரொம்ப நல்ல பால் அது. இப்போ இல்லைன்னா ஜோ Root வந்து அவ்வளோ ஈஸியாக அவுட் ஆயிருக்க மாட்டார்.
ஆமா சார். ஏன்னா ஜோ Root வந்து ரொம்ப ஒரு ஆசிலேஷன்ல இருந்தார். நம்மளே நிறைய பேசியிருந்தோம். அவர் ரெண்டு என்ன பண்றதுன்னு தெரியாம. பட் ஆனா போன Test ல ஒரு ப்ராப்பரான கிரிக்கெட் ஆடி நல்லா.
போன Test இல்லை, அவர் செட்டில் ஆகிட்டார். இனிமே அவர் பேஸ் பால்லாம் விளையாடவே மாட்டார், கண்டிப்பாக விளையாட மாட்டார்.
ஆமா ஆமா. ஸோ இப்போ அவர் கூட பிரச்சனை இல்லை. இன்னைக்கு ஒரு ஸ்டார்ட் கிடைச்சிச்சு, அடிக்க முடியலன்னு. ஆனா Stokes தான் ரொம்ப ஒரு பெரிய கேள்விக்குறியா இருந்துச்சு. ஏன்னா அஞ்சு Test இருக்கு, நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே அவர் என்னைக்குமே ரைட் ஆஃப் பண்ண முடியாது, ரைட் ஆஃப் பண்ண முடியாதுன்னு நம்ம சொல்லிட்டே இருந்தோம். பட் ஆனா இன்னொரு ஃபெயிலியர் எப்படி பாக்குறீங்க சார் Stokes ஓட ஃபெயிலியரை?
இல்லை, அது வந்து Stokes வந்து அவர் ரொம்ப ஓவர் டிஃபென்சிவ் விளையாடுறாரு. அவர் டிஃபென்சிவ்னாக்கா என்ன நினைச்சிட்டு இருக்காரு, பேக் ஃபுட்ல போய் விளையாடணும்னு நினைச்சிட்டு இருக்காரு.
ஆமா ஆமா
அது வந்து மிஸ் டிஃபென்ஸ் வந்து ஃபார்வர்டில் கூட டிஃபென்ஸ் இருக்கு. ஓகே, இன்ஃபேக்ட் ஏறி ஸ்டெப் அவுட் பண்ணி பிளாக் பண்ணிட்டு கூட வரலாம்.
ஓகே.
அந்த மாதிரி டிஃபென்ஸ் இருக்கு. இந்த சுப்மன் கில்ல தான் பண்றாரு. போன Test ஃபுல்லாக பண்ணார், ஞாபகம் இருக்கா?
ஆமா ஆமா.
ரெண்டு ஸ்டெப் ஏறி வந்துட்டு பிளாக் பண்ணிட்டு திரும்பி வந்துருவார். அந்த மாதிரி.
லோ பவுன்ஸ் அப்படி.
So that is also defence. இவர் அது பண்ணாம பேக் ஃபுட்ல போய் மாட்டின்ட்டார். குல்தீப் அதோட கூ கூகுளி ரீட் பண்ண முடியாம எல்பிடபிள்யூ ஆயிட்டாரு.
அதுதான் சார் இன்னொரு விஷயமா இருக்கு. அவர் இப்ப பேக் ஃபுட் போறனால தான் நார்மல் பாலுமே வந்து அவருக்கு ரொம்ப ஒரு டைட்டான பாலா, அன்பிளேபிள் பாலா மாறிடுதுன்னு சொல்லலாமாங்க சார்?
மாறிடுது மாறிடுது. ரொம்ப கரெக்ட், ரொம்ப கரெக்ட். Rohit சர்மாக்கு அந்த ப்ராப்ளம் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. ஏன்னா அவர் ஃப்ரண்ட் ஃபுட் வராமல் பேக் ஃபுட்லேயே போயிட்டு இருப்பார்.
ஆமா.
அதுல வந்து நியூ பால்ல மாட்டிப்பார் அவர்.
ஓகே.
அதே மாதிரி இவரும் வந்து ரொம்ப back foot, over back foot போறாரு. அதாவது அந்த அளவுக்கு பேக் ஃபுட் போகிற அவசியம் இல்லை. செகண்ட் வந்து ஃப்ரண்ட் அவருக்கு ரீச் இருக்கு, டால் மேன், ஃப்ரண்ட்ல போய் ஈஸியாக விளாடலாம்.
ஆமா. Okay okay
அது ஒவ்வொரு டைம் நான் நோட் பண்றேன், பேக் ஃபுட் போய் ஸ்டெம்ப்பு கிட்ட போய் பிளாக் பண்றாரு.
okay okay sir, England நீங்க உள்ள வந்தோடனே ஒரு பெரிய ஆயுதத்தை நம்ம எல்லாருமே பேசியிருந்தோம், ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறாங்க, ஸ்வீப் ஆடுறாங்கன்னு. அது பெருசா சக்சஸ்ஃபுல் ஆகாம அப்படியே சீரிஸ் முடிய முடிய India கத்துக்கிட்டாங்கன்னு சொல்லலாமா சார்? இந்தியன் ஸ்பின்னர்ஸ் அது எப்படி மாத்தி போடுறது அப்படின்னு.
இல்லை, மாத்தி போடுறதோட ஆக்சுவலா இவங்க என்ன பண்றாங்க இந்தியன்ஸ் இந்த Rohit சர்மா ஒன்று கற்றுருக்காரு என்னன்னாக்க டீப் பாயிண்ட் ஒன்று வச்சிடுறாரு for spinners.
Okay okay sir.
So நீங்கள் ரிவர்ஸ் ஸ்வீப் அடிச்சா கூட ஃபோர் போகாது, ஒரு ரன் தான் போகும்.
பவுண்டரியை கட் பண்ணிடுறாங்க. Okay okay.
So that way reverse sweep விளையாடினாக்க the batsman is taking risk, ரொம்ப ரிஸ்க்குன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அந்த ஒரு ரனுக்காக அந்த ரிஸ்க் எடுக்கிறது வேஸ்ட்டு.
ஆமா ஆமா. ஆ கரெக்டுங்க. Okay okay
four six வந்தால் பரவாயில்ல. ஸோ அதனால வந்து ரிவர்ஸ் ஸ்வீப் கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க இந்த because of field placement தான் அது. and இன்னைக்கு வந்து Rohit சர்மா அருமையான கேப்டன்சி.
okay okay sir. ஓகே
அதாவது குல்தீப் யாதவ் ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்துட்டே இருக்காரு. டக்குன்னு அவர் என்ன பண்ணார், குல்தீப்பை கட் பண்ணிட்டு அஸ்வினை கொண்டு வந்தார்.
ஓகே.
Ashwin ரெண்டு விக்கெட் இமீடியட்டா எடுத்து போட்டார் அவர். அதெல்லாம் வந்து பிரில்லியன்ட் கேப்டன். ஏன்னா யூஸ்வலாக என்ன பண்ண அஞ்சு விக்கெட் எடுத்து வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க ஒரு ரெண்டு போலிங்.
அப்ப டயர்ட் ஆகி அவங்க விக்கெட் மிஸ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
டயர்டுக்கு இல்லை இல்லை அது இந்த ஃபார்ம்ல இருக்கான்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. பட் இவர் வந்து யாருக்கு எப்படி போடணும், எந்த போலர் யூஸ்ஃபுல்லாக இருப்பான் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டு கரெக்டாக சேஞ்ச் பண்ணி.
ஓகே ஓகே. ஸோ அவங்க விக்கெட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம ஆட்கள் உள்ள வர்றாங்க. ஒரு ஒரு ட்ரீம் பேட்டிங் இதுல இருக்காரு, ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லணும். Jaiswal இன்னைக்கும் ஒரு ஃபிஃப்டி, எப்படி பாக்குறீங்க சார் அது?
சார் ஃபர்ஸ்ட் கிளாஸ் ஆடுறாரு அவர். அவர் பால் எப்போ ஃபுட்பால் மாதிரி தெரியுது அவருக்கு.
ஓகே, உள்ள வரும்போது ஃபுட்பாலா தெரியுது.
அண்டு என்ன ஒரே ப்ராப்ளம்னாக்க என்ன ஒரே ப்ராப்ளம்னாக்கா every ball he wants to hit, அதான் problem.
Okay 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 okay
மூணு பவுண்டரி அடிச்சாரு, அதுக்கப்புறம் நாலாவது ட்ரை பண்ணுறாரு, அவுட் ஆயிட்டாரு. அது மாதிரி not at all necessary.
okay
அது வந்து because is only twenty two, அந்த ப்ராப்ளம் இருக்குது போல இருக்கு ஏஜ்.
okay
கொஞ்சம் மெச்சூர் ஆச்சுன்னாக்கா அது இதுவாகும். ஏன்னா அப்படியே கன்வெர்ட் பண்ணணும் நூறா. அதான் பெரிய சச்சின்லாம் என்ன பண்ணா சின்ன வயசுலேயே மெச்சூரிட்டி வந்துருச்சு சச்சினுக்கு.
okay.
அதனால வந்து எவ்வளோதான்
நிறைய செஞ்சுரியா கன்வெர்ட் பண்ணணும்ன்றது முக்கியம்ன்றீங்க.
கன்வெர்ட் பண்ண. ஆமாம், ஃபார்ட்டி போயிட்டாருன்னா சச்சின் அவுட் ஆக முடியாது, செஞ்சுரி தான்.
Okay okay okay.
நிறைய பிளேயர்ஸ் நீங்கள் பார்த்துருக்கலாம். சுனில் கவாஸ்கர், ஜிஆர் விஸ்வநாத் ரெண்டு பேர் இருந்தாங்க அந்த காலத்தில்.
Okay sir.
Sunil Gavaskar என்ன பண்ணுவார், தேர்ட்டி ஃபார்ட்டி வந்துச்சுனாக்க வேற ஸ்ட்ரைக் எடுத்து ஸ்டாண்ட்ஸ் வேற மாற்றி ஸ்ட்ரைக் எடுத்து மறுபடியும் ஆரம்பிப்பார் இன்னிங்ஸை.
Okay okay sir.
அதுக்காக பில்டிங் அப் இன்னிங்ஸ்னு. ஸோ முப்பதுலேருந்து நேராக அடுத்தது எழுபது போவார், எழுபதுலேருந்து நூறு போயிடுவார்.
Okay.
GR Viswanath என்ன பண்ணுவார், அந்த முப்பதுலேயே மறுபடியும் அந்த ஸ்கொயர் கட்டை ட்ரை பண்ணுவார், அவுட் ஆயிடுவார்.
Okay okay okay
so அவர் முப்பது நாற்பதுல அவுட் ஆயிடுவார். இத்தனைக்கும் ஃப்ளா பியூட்டிஃபுல்லாக விளையாடுவார் கேம். இருந்தாலும் அந்த கேரக்டர்னு பேர் அதுக்கு, அந்த பேட்டிங் கேரக்டர் டெவலப் பண்ணிக்கணும்.
Okay okay sir. So நம்ம ரொம்ப
Jaiswal கர்ஸ் பண்ணிட்டு இருப்பாரு. ஏன்னா ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை பண்ணிட்டார் இந்த மாதிரி இந்த Test சீரீஸ்ல விக்கெட்டை கொடுத்துட்டாரு, அனாவசியமா கொடுத்துட்டாரு.
ஓகே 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 நம்ம நிறைய அதை பத்தி பேசியிருக்கோம் சார். ஒவ்வொரு வாட்டியுமே ரொம்ப ஹார்ட் ஹேண்ட்ஸா இருக்காருன்றதை தான் நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே இருக்கோம்.
ஆமா ஆமா, hard and correct.
Rohit Rohit Sharma side வந்தோம்னா ஒரு செஞ்சுரி, ஒரு ஃபிஃப்டி, இன்னொரு ஃபிஃப்டி, ஓரளவுக்கு ஸ்டேபிள் ஆயிட்டாருன்னு நினைக்கலாமாங்க சார்?
இல்லை, ஸ்டேபிள் இல்லை, அவர் பெரிய பிளே பிளேயர் சார் அவர். ஐ மீன் சாதாரண பிளேயர் இல்லை. ஐ மீன் நம்ம வந்து அவரை வந்து மற்றவங்களோட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா is a genius.
Okay
Okay, and அவரை வந்து எலகண்ட், லேசி எலகன்ஸ்ன்பாங்க அவர் கேமு. அவர் பவரே கொடுக்க வேணாம், அவர் டைமிங்லேயே ஃபோர் அடிச்சுட்டு இருப்பார் அவர். அந்த மாதிரி பிளேயர் அவர்.
ஓகே
அவர் ஒரு step ahead of others. That's why he was commanding respect from other players. Okay, so அதனால வந்து அவர் பேட்டிங் அடிச்சதுல எனக்கு ஒன்றும் ஆச்சரியம் கிடையாது. அவர் டெஃபினட்டாக அடிப்பார். அந்த வேர்ல்ட் கப்பில் கூட அவர் என்ன பண்ணாரு, நிறைய ஃபார்ட்டிஸில் அவுட் ஆனார். ஏன்னாக்கா அந்த பவர் பிளேயில் அடிக்கணும்னு சொல்லிட்டு அதனால டீமுக்காக அவர் வந்து நிறைய அவுட் ஆயிட்டு இப்போ அடிக்க போய் அவுட் ஆயிட்டு இது பண்ணார்.
டீமுக்காக
இது ஒழுங்கா ஸ்டே பண்ணி விளையாண்டாருன்னா செஞ்சுரி மேலே செஞ்சுரி போட்டிருப்பார் அவர். ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து வேர்ல்டு கப்பில் அஞ்சு செஞ்சுரி அவர்.
ஓகே நைன்டீன் செஞ்சுரியில. ஆமா சார், நைன்டீன்த் வேர்ல்டு கப்ல நிறைய டூ தௌசண்ட் நைன்டீன்.
ஆமாம் ஆமாம் கரெக்ட்.
ஆமா சார், அதுதான் சார். இப்போ நாளைக்கு இது எப்படி போகும் சார்? India வந்து நல்ல பேட்டிங்ல இருக்காங்க. ஸோ இது அப்படியே கண்டினியூ ஆகுமா, இல்லை பிச் எப்படி மாறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்களா? நான் செகண்ட் டே இல்லை இதே மாதிரி ஃபிளாட்டாக தான் இருக்குமா அப்படின்னு சார்?
இல்லை, பிச்சு வந்து அவ்வளோ ஈஸியாக டிட்டோரேட் ஆகாது.
ஓகே,
ஓகே, ஆனால் வந்து இவங்க வைட்டலாக கொஞ்சம் கேர். இப்போ மிடில் ஆர்டர் கொஞ்சம் சரியா இல்லை இந்தியாவுக்கு.
வீக்காக தான் இருக்காங்க. ஆமாம் ஆமாம், யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க.
ஓகே, அந்த கேஎல் ராகுல் மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேட் இல்லை. ஓகே, அதனால இந்த பார்ட்னர்ஷிப்பில் கொஞ்சம் ஃபெயில் ஆனால் அடுத்தது வந்து பாவம் படிக்கல் புது ஃபெலோ, அடுத்தது சர்ஃப்ராஸ், இவங்க ரெண்டு பேரும் எப்படி விளையாடுறாங்க சார்.
ஆமாம்.
டக்குன்னு ஒன் விக்கெட் இருந்தது இப்போ ஃபோர் த்ரீ ஃபோர் விக்கெட்ஸ் ஆகிடும்.
Okay okay
so அதுதான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே, and அவங்களும் Stokes அண்ட் இங்கிலாந்து டீம் வந்து ரொம்ப ரொம்ப பிளானர்ஸ், பெரிய பிளானர்ஸ் அவங்க.
okay okay ஓகே
அதாவது ஒவ்வொருத்தருக்கு சோக் பண்ணுவாங்க, ரன்னு கொடுக்காம சோக் பண்ணி இது பண்ணுவாங்க. அப்போ இந்த யங்ஸ்டர்ஸ் என்ன பண்ணிடுவாங்க, தூக்கி கட்சி அவுட் ஆகிட்டு அவுட் ஆகிட்டு போடுவாங்க. ஸோ அதுதான் இப்போ ஜெய்ஸ்வாலை சொல்லி சொல்லி எடுத்தாங்க.
okay okay
போன தடவை வந்து அந்த நல்லா விளையாண்டுருக்கும் போது ஒரு ஷார்ட்டை வந்து இந்த இதே பஷீர் போலிங்கில் பாயிண்ட்ல அவுட் ஆகிட்டு போவார்.
ஓகே Okay sir. ஒரு லீடிங்.
அப்போ Rohit சர்மா கூட Rohit சர்மா ஃபேஸை காமிப்பாங்க உடனே, அவர் கடுப்பில் இருப்பார் அவர்.
ஆமா, ஆமா.
இன்னைக்கும் அவர் வந்து Rohit சர்மா வந்து தலையை குனிஞ்சுட்டார் இப்ப.
ஓகே.
அது அந்த ஆடின ஷாட் தப்பு. ஏன்னா மூணு ஃபோர் வந்துச்சு, அதுக்கப்புறம் அந்த மாதிரி அடிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
Okay sir. So நீங்க சொன்ன மாதிரி நம்மளோட மிடில் ஆர்டர்ல நிறைய யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. இந்த சீரிஸே வந்து நம்ம நிறைய டெபூட்ஸ்ன்னு சொல்லலாம்.
ஆமா ம்
அத்தனை பிளேயர் டெபூட் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா
வரிசையில இப்போ படிக்க ப- படித்ததுக்கு பதிலா தேவ்தத் படிக்கல் வந்திருக்காரு. அவரோட வருகை எப்படி பாக்குறீங்க sir?
<laughs> இந்த தேவ்தத் படிக்கல் நல்ல பிளேயர், ஃபார்ம்ல இருக்காரு.
ஓகே.
அவர் வந்து அவரும் அந்த Stokes மாதிரி பேக் ஃபுட்லேயே ஆடுவார், ஃப்ரண்ட்ல வரமாட்டார்.
Okay sir. Okay.
அவர் அவர் கொஞ்சம் பட் அது வந்து is a great player. நிறைய விளையாண்டுருக்காரு, நிறைய செஞ்சிருக்காரு. Is a builder, innings builder, அது வேற நல்லா இருக்கு.
ஓகே.
பட் அந்த இது கேர்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப பேக் ஃபுட்ல போகக்கூடாது.
ஓகே.
அது ஒன்று தான். நான் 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 எப்போவுமே எனக்கு வந்து இந்த ஜாண்டிஸ் ஐன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு பேட்ஸ்மேன் பார்த்தோன்னா அவனோட வீக் பாயிண்ட் என்னன்னு பார்ப்பேன் ஃபர்ஸ்ட்.
அது நல்ல விஷயம் தான்.
அப்ரிஷியேட் பண்ணுறதோட.
சோ that சோ that அந்த வீக்னஸ் அவங்க ரெக்டிஃபை பண்றதுக்கு வாய்ப்புகளும் இருக்குல்ல சார். அதை பேசும்போது தான்.
ஆமா, பட் அது அது எனக்கு கண்ணில் வீக்னஸ் தான் ஃபர்ஸ்ட் தெரியும்.
ஓகே.
அதனால நான் வந்து டக்கு டக்கு டக்குன்னு கண்டுபிடிச்சிருவேன். ஆக்சுவலாக என்னோட இதுலயே டீம்லயே எல்லாத்தையும் சொல்லுவேன் நான். இந்த மாதிரி ஒரு ஓவரில் அவனை கண்டுபிடிச்சிட்டு கேப்டன்ட்டு சொல்லுவேன், இந்த மாதிரி இந்த மாதிரி இந்த இந்த பேட்ஸ்மேன் இந்த மாதிரி வீக்னஸ், இந்த மாதிரி அட்டாக் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருவேன் நான்.
Okay.
ஸோ அதனால அந்த இது எனக்கு அந்த பழக்கம் வந்துட்டே இருக்குது.
Okay. Okay sir. So இது இன்னைக்கு டே இப்படி முடிஞ்சிருக்குங்க சார். நாளைக்கு India இதை எப்படி கொண்டு போறாங்க, இப்ப கிடைச்ச அட்வான்டேஜா அப்படியே கேபிட்டலைஸ் பண்றாங்களா, எந்த அளவுக்கு போகுது அப்படின்றதெல்லாம் நாளைக்கு பார்க்க போறோம்.
ஆமா, இல்லை ஆக்சுவலாக வந்து நல்லா சென்சிபிளாக விளாட்னாக்க ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் ரன்ஸ் வரைக்கும் போகலாம்.
Okay. Okay sir.
போனாக்கா இன்னிங்ஸ் டிஃபீட் வாங்குறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்கு India.
Okay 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 sir.
Innings defeat விக்டரிக்கு நல்ல சான்ஸ் இருக்கு.
Okay.
But அது கொலாப்ஸ் ஆச்சுன்னா மறுபடியும் செகண்ட் இன்னிங்ஸ் இருக்கு.
Okay.
But ரொம்ப அந்த ஃபர்ஸ்ட் Test மாதிரி ரொம்ப கொலாப்ஸ் ஆகிடக்கூடாது, அது ரொம்ப அநியாயம்.
Okay.
அது One ninety runs லீடுக்கு அப்புறம் அவங்க உதப்பட்டது ரொம்ப பெரிய விஷயம், பேட் விஷயம்.
Okay okay. Okay sir. ஒரு சீரிஸ் வந்து நல்ல ஒரு ஹைல India வுக்கு போயிட்டு இருக்கு. அதை இன்னொரு டாப் நாச்சா நீங்க சொன்ன மாதிரி ஒரு சீரிஸ் விக்டரியோட ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பும், ஐ மீன் சாரி, ஒரு இன்னிங்ஸ் விக்டரி எடுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நாளைக்கு பண்ண போறாங்களா அப்படின்றத பார்க்கலாங்க sir.
எஸ் yes எனக்கு அது ஒரு ஒரே ஒரு வருத்தம் என்னன்னாக்கா, அந்த பையன் ஆகாஷ் தீப் ரொம்ப நல்லா போட்டான் போன மேட்ச், அவனை போய் ட்ராப் பண்ணிட்டாங்க.
Thank you sir. Thank you. ஆமா, அவரை டிரா பண்ணிருக்காங்க.
வேற வழி கிடையாது. நல்ல வேளை குல்தீப்பை ட்ராப் பண்ணாமல் இருந்தாங்களே, அது பெரிய விஷயம்.
Okay.
<laughs> ஏன்னா Ashwin வந்து ஹண்ட்ரட் Test ட்ராப் பண்ண மாட்டாங்க, ஜடேஜா ஆல்ரவுண்டர் ட்ராப் பண்ண மாட்டாங்க. ஸோ குல்தீப்பை ட்ராப் பண்ண மாதிரி இருந்தது. ஸோ நல்ல வேளை அவர் குல்தீப்பை விளையாடிட்டு ஆகாஷ் தீப்பை ட்ராப் பண்ணாங்க.
Okay. Okay.
Akash தீப்புக்கு அஃப்கோர்ஸ் இந்த நல்ல சான்ஸ் இருக்கு.
Okay okay.
India வில் தான் நீங்கள் வந்து ரெண்டு மூணு ஸ்பின்னர் விளையாட முடியும். வெளியில் வெளிநாட்டில் போனாக்கா ஒரு ஸ்பின்னர் தான் விளையாட முடியும். அப்போ நல்ல சான்ஸ் இருக்கு. பட் Akash Deep வந்து is better than many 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 fast bowlers in India.
Okay.
நிறைய பார்த்துட்டோம் நம்ம, யார் யாரெல்லாம் பார்த்துட்டோம்.
ஆமா.
அந்த பிரசித் கிருஷ்ணா அவன் வந்துட்டு என்னென்னமோலாம் போலர் வந்து ரொம்ப கேவலம்.
முகேஷ் குமார்லாம் பார்த்துருந்தோம்.
ஆமாம், முகேஷ் ரொம்ப கேவலமாக இருந்தது பெர்ஃபார்மன்ஸ்.
ஓகே.
அது வந்து அவங்கெல்லாம் வந்து இன்டர்நேஷ்னல் கேப் கொடுக்க கொடுக்கவே கூடாது.
ஓகே.
அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ சீப்பாக போயிடக்கூடாது.
ஓகே.
அவங்களெல்லாம் இதுவே இல்லை, டேலண்டே இல்லை.
ஸோ நம்ம ஃபாஸ்ட் bowler select பண்ணோம். ஆனால் இந்த ஐபிஎல்ல I think நிறையா ஃபாஸ்ட் bowlers வருவாங்க.
Okay okay sir.
ஏன்னா ஐபிஎல் வந்து ஃபுல்லாக ஃபாஸ்ட் bowlers தான் போட்டுருப்பாங்க. அப்போ அதில் வந்து பிக் பண்ணலாம், பிக் பண்ணி ட்ரெயின் பண்ணணும். அதாவது ஒயிட் பால் வேற, ரெட் பால் வேற.
Okay okay sir. இது எப்படி போக போகுது, எப்படி இருக்க போகுதுன்றதெல்லாம் பார்க்கலாம் சார். நாளைக்கு மேட்ச் முடிச்சுட்டு.
எஸ், நல்லா India சான்ஸ் வின் பண்ண சான்ஸ் இருக்கு இந்த மேட்ச்சு.
Okay sir.
Chance பண்ணி ஃபோர் ஒன் அப்படின்னு வின் பண்ணாக்க நல்லா இருக்கும், சான்ஸ் இருக்கு.
Okay sir.
நல்லா பர்ஃபெக்டாக விளையாட்டாங்க. அண்ட் இந்த ஹோல் சீரிஸ் வந்து brilliant captaincy, brilliant batting India, brilliant bowling, எல்லா விஷயத்துலையுமே England out played.
Okay
Okay, so அதனால I am happy about it.
okay sir. Thank you sir. Thank you so much sir. Thank you.
Thank you very much. Thank you.